Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து சூப்பரான டேஸ்டியான நம்ம கடலைக்கறி தாங்க நம்ம செய்ய போகிறோம். ஆல்ரெடி ஏற்கனவே கேரளா ஸ்டைலில் நம்ம கடலைக்கறி எப்படி செய்யணுங்கிறத வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம கடலைக்கறி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கடலைக்கறி செய்கிறதுக்கான தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொண்டக்கடலை நான் அதிகமாகவே ஊற வச்சு எப்போதுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவேன். நம்ம கொஞ்சமாக தான் நம்ம எடுத்து செய்ய போகிறோம். நம்ம தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். முந்திரி ஒரு 7 எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்து வச்சுருக்கிறேன். கொண்டக்கடலை நீங்கள் காலையில் வந்து நீங்கள் குருமாவோ அல்லது கடலைக்கறியோ ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டே ஊற வச்சிடணும். அல்லது நைட்டு நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படின்னா காலையிலே ஊற வச்சிடணும். ஒரு 8 ஹவர் நமக்கு வந்து கொண்டக்கடலை நல்லா ஊறி இருக்கணும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். கடாய் சூடாயிடுச்சு, ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம பட்டை, கிராம்பு, கல்பாசி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பட்டை கிராம்போட பெருஞ்சீரகம் வந்து நான் எடுத்து வைக்க மறந்துட்டேன். நம்ம இந்த டைமில் சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும், சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை நம்ம ஒன்றா சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நமக்கு வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் முந்திரி கசகசா நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, நம்ம அதை ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் நம்ம மசாலா பொடிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா பொடிகள் எல்லாமே நம்ம பச்சையாக தான் சேர்க்குறோம். அதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நம்ம ஸ்டவ்வை வந்து சிம்மிலே வச்சுக்கலாம். இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நமக்கு டேபிள் ஸ்பூன் வேறு டீஸ்பூன் வேறுங்கிறது நல்லாவே தெரியும். நம்ம வந்து டேபிள் ஸ்பூன் கணக்குக்கு நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு மசாலா பொடியோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. நம்ம அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூடு போனதும் மிக்சி சாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், நமக்கு சூடு எல்லாமே போயிடுச்சு. நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். நம்ம மிக்சி சாரில் சேர்த்துட்டோம். அடுத்ததாக கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டோம்னா நமக்கு சரியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம குக்கரில் தான் நம்ம கடலைக்கறி செய்ய போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சிடலாம். நம்ம குக்கரில் வந்து கொண்டக்கடலை வேக வச்சுட்டு நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் கூட கடலைக்கறி வந்து ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம குக்கரில் கூட நம்ம வந்து தாளிச்சிட்டு அப்படியே ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் சூடாயிடுச்சு, நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய், பிரிஞ்சி இலை, 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் நமக்கு போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நல்லா வதக்கிட்டு தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். நம்ம வந்து நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். ஒரு 6-7 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து கொண்டக்கடலை நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, நம்ம அதை ஒன்றா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கொண்டக்கடலை வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு காரம் வந்து எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து நம்ம மசாலா பொடிகள் எல்லாமே சேர்த்துக்கிட்டோம் இல்லையா, அந்த டைமில் நீங்கள் வரமிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்சி சாரில் தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கடலைக்கறிக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம கடலைக்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நம்ம மூடி போட்டு 2 விசில் வந்தது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு சூப்பராக கடலைக்கறி வந்து ரெடி ஆயிரும். 2 விசில் வந்து நமக்கு சூப்பராக கடலைக்கறி வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு கடலைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம கேரளா ஸ்டைலில் வந்து கடலைக்கறி எப்படி செய்யணுங்கிற வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ரொம்ப ஈஸியான முறையில் வந்து நம்ம சட்டுன்னு ஒரு 6-7 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து கொண்டக்கடலை வேக வச்சுட்டு கூட பாத்திரத்தில் ரெடி பண்ணணும் அப்படின்னாலும் ரெடி பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம் இந்த மாதிரி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த கடலைக்கறி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு 6-7 நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டுமே அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதே போல் கடலைக்கறி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.